இந்தியன் டூ உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
மாலிகாவுக்கு யாராவது ஆறுதல் சொல்லியிருக்காங்களா? ஏதாவது டஃப்பான சிச்சுவேஷன்.
ஓ! கண்டிப்பா, கண்டிப்பா. நெறைய பேரு like it can be my dad.
okay.
In fact எனக்கு அ மேஜர்லி இப்ப இந்த லைஃப் கோச் ஆகுனது இந்த ஃபோர் இயர்ஸ். ஏன் அழற அப்படின்னு கேட்காம, அழாதம்மா என்ன பிரச்சனைன்னு சொல்லு. அழாத, it's not good for you. But you tell me what happen. அந்த மாரி அத பொறுமையா உட்கார்ந்து he will affect ஆவறது ரொம்ப டீப்பா இருக்கும். Because அந்த ஸ்டூடண்ட்ட நான் பார்க்குறேன். இப்ப அந்த ஸ்டூடண்ட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா, லைக் கன்டினியூஸா ஒரு ஒன் வீக் டென் டேஸ் கூட என் மைண்ட்ல அது எப்படி ஒரு சர்ஜன் ஆகுறோம் அப்படின்னா, இனிஷியலி இந்த கட் பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு இது இருந்தாலும் போக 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 that will become your work. அந்த மாதிரி இப் இப்போ வந்து நான் ஃபீல் பண்ணுவேனான்னு கேட்டா பண்ணுவேன். பட் இன்னொரு பொ பொண்ணு அவங்களுடைய சைல்டுக்கு ஒரு பிரச்சனைனா, அது உடனே எனக்கு என் சைல்டும் இதே வயசு தானே, அந்த குழந்தைக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நிறைய தோணும். அதுக்கப்புறமா தான் I started realising, சரி ஓகே, அது எவ்வளோ இது பண்ணாலுமே அந்த குழந்தைக்கு அந்த அந்த பிரச்சனை வரணும்னு அது கடவுள் இது பண்ணியிருந்தானா, இப்ப எங்க அப்பா அப்படி கேட்கவே அந்த ஒரு தைரியம் வரும் தெரியுமா, ஓ, எனக்குன்னா என்னாலும் அப்பா இருக்காருன்னு. சோ அந்த தைரியத்தை நிறைய கொடுத்தது அப்பா தான். அப்பாவுக்கும் ஹஸ்பண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, அப்பா வந்து அந்த இமோஷன்ஸ் அட்ரஸ் பண்ணுவாரு. ஹஸ்பண்ட் வந்துட்டு இமோஷன்ஸ் ஓகே, ஆனா இப்ப இமோஷனா யூஸ் இல்ல, லாஜிக்கலா யோசி, ஆஹ் பிராக்டிக்கலா யோசி.
கரெக்ட். பிராக்டிகலா யோசிக்க சொல்லுவாங்க. ம்.
சோ அந்த மாதிரி வந்துட்டு ஃபேமிலிக்குள்ள ஏதாச்சுன்னா வந்துட்டு நாங்க மூணு சிஸ்டர்ஸ் ஃபோன் எடுத்தோம்னா வந்துட்டு காலி, ஃபேமிலியே காலி.
<laughs> ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம்.
இப்ப கூட ஏதோ என் தங்கச்சி, she is not married, so அவ இன்னும் அங்க எங்க அம்மா வீட்டுல தான் இருக்கா.
ஓகே.
ஸோ நாங்க மூணு பேரும் கான்ஃபரன்ஸ்ல இருக்கோம். எங்க அம்மா வந்துட்டு லவுட் ஸ்பீக்கர்ல போடுங்கன்னா அதெல்லாம் போட்டுற முடியாது. நிறைய பேர் ஓ நான் தனியாவே என் வாழ்க்கையை வாழ்ந்துருவேன்னு சொன்னா கூட தனியா ஒரு வீட்டுல இருக்கலாம். ஆனா மறுபடியும் அங்கேருந்து ஒரு ஒர்க்குக்கு போற இடத்துல மக்களை பார்க்க தான் செய்வாங்க.
பாண்டிங் வேணும் அது. கரெக்ட்.
அதுதான் சொல்றேன், we all need. அந்த எப்பவுமே விமெனுக்கு எப்படின்னா, ஒரு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா சல்யூஷன் வேணும், அவங்களுக்கு சல்யூஷன் வேணும். பட் அந்த சல்யூஷனை விட ஒரு முக்கியமா அவங்களுக்கு வேணும்ன்றது என்னன்னா, என் ஹஸ்பண்ட் கிட்டயுமே நான் தான் சொல்லுவேன், இப்ப நான் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்து சொல்லி நான் டென்ஷன் ஆகுறேன்னா அதுக்கு இம்மீடியட்டா ஒரு லாஜிக்கல் சொல்யூஷன் சொல்றதுனால நான் நார்மலா போறது கிடையாது. ஆக்சுவலி அதுதான் correct.
Okay.
But that's not going to make me normal. But first சரி இப்ப என்ன பிரச்சனை, கொஞ்சம் தண்ணி குடி, ரிலாக்ஸ் ஆகு, எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம், நீ எதுக்கு அழற, இந்த மாதிரி ஒரு ஆறுதலா நாலு வார்த்தை பேசினாலே நிறைய பொண்ணுங்க கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா, they don't communicate. தயங்குவாங்கல்ல, இதுக்கு தானே நீ இருக்க, அப்ப இவ்வளவு வருஷம் நீ என்னோட வந்துட்டு we are married for twelve years, இது கூட உனக்கு என்ன பத்தி தெரியாதா, அப்ப நீ தானே இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரியே.
ஆ.
அதனால அது ஒரு
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
Family அவுட்டிங், ஏர்போர்ட் எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
ஒரு ஒரு நாட் நாளும் ஒரு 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 பர்சன் எனக்கு மெசேஜ் பண்ணி கூட இந்த மாதிரி இன்னைக்கு உங்களால வந்துட்டு என் லைஃப்ல இது நடந்தது அது நடந்ததுன்னு சொல்லும் போது I feel so satisfied. அந்த ஜென்யூனா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும் that okay இத்தனை விமென் வந்துட்டு நம்மளால வந்துட்டு They're getting better in their lives. And when when we talk about women, இதில் ஒரு அழகான விஷயமே என்னன்னா, நான் ஒரு பொண்ணோட லைஃப்பை இம்பாக்ட் பண்ணேன்னா அது அந்த பொண்ணோட லைஃப்பை மட்டும் இம்பாக்ட் பண்றது கிடையாது, அந்த பொண்ணை சுத்தி இருக்கிற ஃபேமிலியுமே அது இம்பாக்ட் பண்ணுது. ஸோ போன வாரம் கூட ஒரு கிளாஸோட எண்டிங், அது ஒரு த்ரீ மந்த்ஸ் ப்ரோக்ராமோட எண்டிங். அப்போ வந்துட்டு நிறைய ஹஸ்பண்ட்ஸ் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி உங்ககிட்ட வரத்துக்கு முன்னாடி அவ வந்துட்டு இப்படி இருந்தா, பட் இப்போ நிறைய சண்டைகள் குறைஞ்சிருக்கு, நாங்க as a couple we are very happy அப்படின்லாம் சொல்லும்போது I feel very happy. So yeah,
இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அது ரொம்ப தேவைப்படுது. ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள இருக்கிற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தேவைப்படுது.
ஆமா, yes yes
ஸோ அது சேஞ்சஸ் ஆயிருக்கு அப்படிங்கும்போதே அவங்க லைஃப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்மூத்தா போகுது. ஏன்னா இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டை போட்டாங்க அப்படின்னா அது அவங்கள மட்டும் பாதிக்கிறது இல்லை, அவங்களோட குழந்தைகளையுமே பாதிக்குது.
yeah yeah ம்
அவங்க கெரியர், அவங்க ஸ்டடீஸ், ஸோ இதெல்லாமே நம்ம வந்து பார்க்குற மாதிரி இருக்கு.
கரெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட். ஆமா, ம்
ஸோ அதில் ஒரு பெரிய சேஞ்சஸ் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சந்தோஷம்.
ம் ஆமா
Ma'am, coming back to life coach, இந்த ஜாப்ல வந்து நம்ம நிறைய கேசஸ் வந்து பார்க்க முடியும்.
ம்
நிறைய பெண்கள் கிட்ட இருக்கிற ப்ராப்ளம்ஸை வந்து ஒன்னொன்னா நம்ம கேட்க கேட்க அது நம்ம வீட்டில் உட்காந்து யோசிக்கும் போது நம்மளை வந்து அஃபெக்ட் பண்ணும்.
ஆமா ஆமா
ஐயோ அவங்களுக்கு அப்படி நடந்துருச்சு, இவங்களுக்கு இவ்வளோ பிரச்சனையில வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும்.
ம் ம் ம்
அதை எப்படி நீங்க மென்டலா வந்து ஹேண்டில் பண்ணுவீங்க? mentally?
Oh, it's a very good question because என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இந்த கொஸ்டினை நிறைய கேட்டிருக்காங்க. பட் ஆங்கரா நீங்க தான் ஃபர்ஸ்டா கேட்குறீங்க.
ஓகே. <laughs> ஓகே.
ஸோ ஸோ இனிஷியலி எனக்கு அது ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுச்சு.
ம், ம்.
லைக் அந்த கதையெல்லாம் கேட்கும் போது, அதுவும் அந்த அஃபெக்ட் ஆவறது ரொம்ப டீப்பா இருக்கும்.
ம்.
Because அந்த ஸ்டூடெண்ட்டை நான் பார்க்குறேன்.
ம்.
இப்போ அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா I am seeing that student, I am seeing that student be happy also. அதுக்கப்புறம் அவங்க லைஃப்ல ஒரு பிரச்சனைன்னும் போது அது கேட்கும் போது அது வந்துட்டு இனிஷியலாக என்னோட கரியர்ல என்னை ரொம்பவே அஃபெக்ட் பண்ணுச்சு.
ம், ம்.
லைக் கண்டினியூஸாக ஒரு ஒன் வீக் டென் டேஸ் கூட என் மைண்ட்ல அது ஓடிட்டே இருக்கும்.
ம்.
என்ன இப்படி போய், it's not at all fair, இது வந்துட்டு அவங்க they didn't deserve this, அந்த மாதிரியான ஒரு தாட் வந்துட்டு எனக்கு எப்பவுமே இருந்துட்டு இருந்தது ஏர்லியர்.
ம்.
பட் அதுக்கப்புறமா I think you get used to it. இப்போ எப்படி ஒரு சர்ஜன் ஆகுறோம் அப்படின்னா இனிஷியலி இந்த கட் பண்ணும்போது நமக்கு அந்த ஒரு இது இருந்தாலும் போக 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 that will become your work.
ம்.
So அந்த மாதிரி இப் இப்போ வந்து நான் ஃபீல் பண்ணுவேன்னு கேட்டால் பண்ணுவேன், but for a very short period of time. அதுக்கப்புறமா I always believe, C அவங்க அவங்களுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கோ அது வந்துட்டு ஒரு அளவுக்கு தான் வந்துட்டு நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷன் இது அதுன்னு சொல்லி நம்ம அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் இதை தாண்டி இப்படிலாம் நடக்கும் போது நமக்கு it's reminder that நம்மள நமக்கு மேலே there is a higher energy. So நம்ம எவ்வளோ ஆடினாலும் வந்துட்டு there is something else that's controlling all of us. So இருக்கிற நம்மளுக்கு இருக்கிற லைஃப்பை வந்துட்டு ஒரு கிரேட்ஃபுல்லாக நம்ம வாழ்ந்துட்டு போயிடணும், அந்த மாதிரியான ஒரு தாட். அது இப்போ it took me a lot of time to come here.
ஓகே.
But initially அது என்ன ரொம்ப அஃபெக்ட் பண்ணுச்சு. என்னன்னு நான் சொல்லும் போது it affects my child also, my husband also.
ஹஸ்பண்டா?
நான் ஒரு மாதிரி அப்செட்டாக இருப்பேன் அந்த மாதிரி.
ம், ம்.
ஸோ இப்போ இன்னொரு பொ பொண்ணு அவங்களுடைய சைல்டுக்கு ஒரு பிரச்சனைனா அது உடனே எனக்கு என் சைல்டும் இதே வயசு தானே, அந்த குழந்தைக்கு மட்டும் ஏன் இந்த பிரச்சனை, இந்த மாதிரிலாம் நிறைய தோணும். ஸோ அதுக்கப்புறமா தான் I started realising, சரி ஓகே அது எவ்வளோ இது பண்ணாலுமே அந்த குழந்தைக்கு அந் அந்த பிரச்சனை வரணும்னு அது கடவுள் இது பண்ணியிருந்தானா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது.
இருக்கு. பண்ண முடியாது.
ஸோ அதுக்கு நம்ம அதை உட்காந்து யோசிக்கிறதுக்கு let's pray for them.
ம்.
ஆறுதல் சொல்லலாம், ப்ரே பண்ணலாம்.
ஆ ஆறுதல் சொல்லலாம், ப்ரே பண்ணலாம்.
ரைட்.
இந்த மாதிரி எவ்வளவோ you know like prayers actually it gives miracle.
ம், ம்.
So pray பண்ணி நம்ம சி அது மட்டும் தான் எப்பவுமே ஒரு விஷயத்துல வந்துட்டு நமக்கு எதுல கண்ட்ரோல் இருக்கோ அதை ஃபோக்கஸ் பண்ணா பெட்டர். நம்ம கண்ட்ரோல் இல்லாத விஷயங்களை யோசிச்சோம்னா நமக்கு அது மனசு தான் வலிக்கும். அதுதான் உண்மை.
உண்மை.
ஸோ இந்த விஷயத்துல என் கண்ட்ரோல் என்ன இருக்கு? நீங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்கறது, அவங்களுக்காக ப்ரே பண்ணிக்கிறது, like just give give her the strength, அவங்க சுச்சுவேஷனை பெட்டர் பண்ணுங்கன்னு. பட் மித்தபடி அது இப்படி நடந்துருச்சேன்னு நினைக்கும் போது அது that something not in my control. So அது வந்துட்டு இப்போதான் I've learn to let it go. இந்த ஒரு டூ இயர்ஸாக சொல்லலாம். But first two years was very tough.
டஃப்பா இருந்தது.
Yeah.
மாலிகாவுக்கு யாராவது ஆறுதல் சொல்லியிருக்காங்களா? ஏதாவது டஃப்பான சிச்சுவேஷன்?
ஓ கண்டிப்பா கண்டிப்பா நிறைய பேர். Like it can be my dad.
okay.
In fact எனக்கு மேஜர்லி இப்போ இந்த லைஃப் கோச் ஆகுனது இந்த ஃபோர் இயர்ஸ். அதுக்கு முன்னாடி வரைக்கும் I think எனக்கு லைஃப்ல என்ன பிரச்சனைனாலும் I think my dad, I just go to him. அது எனக்கு வேற வேற எதுவுமே எனக்கு தோணாது. Like I just go to him if it's something big and எனக்கு அது எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரில அப்படின்னா வந்துட்டு I just go to my dad தான்.
wow!
Because from a very young age he's always been that person. எப்படின்னா ஒரு இப்போ அழுதுட்டு போய் நின்னா வந்துட்டு இப்போ ஏன் அழற அப்படின்னு கேட்காம, அழாதம்மா, என்ன பிரச்சனைன்னு சொல்லு, அழாத, it's not good for you, but you tell me what happen. அந்த மாதிரி அதை பொறுமையா உட்காந்து he will ask என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொறுமையா he will listen. So you know அந்த வயசுல வந்துட்டு இருக்கும் போது இப்போ என் ஃப்ரெண்ட்ஸோட பேரண்ட்ஸ்லாம் நான் பார்த்துருக்கேன், இவ்வளோ பொறுமையா உட்காந்து கேட்குற parents were very few. Because இவங்கெல்லாம் அந்த காலத்துல இருந்து வந்த பேரண்ட்ஸ் இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
பட் ஆனா இவர் luckily I I think I we all three of us we got lucky. So he will be very patient. அந்த சி எனக்கு தெரிஞ்சு ஒருத்தங்க நம்ம காது கொடுத்து நம்ம சொல்றத மரியாதை கொடுத்து கேட்டாலே அதுலயே நமக்கு ஒரு பாதி ரிலாக்ஸ் ஆகும்.
கேட்கறதே
And that will only give the feeling to the child that okay, அப்ப நமக்காக இவங்க இருக்காங்க அப்படின்னு. இப்ப எங்க அப்பா அப்படி கேட்கவே அந்த ஒரு தைரியம் வரும் தெரியுமா, ஓ, எனக்குன்னா எதுனாலும் அப்பா இருக்காருன்னு. ஸோ அந்த தைரியத்தை நிறைய கொடுத்தது அப்பா தான். And of course my husband ரொம்ப ஒரு லாஜிக்கல். ஆனா இ- ஒரு அப்பாக்கும் ஹஸ்பண்டுக்கும் என்ன வித்தியாசம்னா, அப்பா வந்து அந்த இமோஷன்ஸ் அட்ரஸ் பண்ணுவாரு, ஹஸ்பண்ட் வந்துட்டு இமோஷன்ஸ் ஓகே, ஆனா இப்ப இமோஷனா யூஸ் இல்ல, லாஜிக்கலா யோசி, ப்ராக்டிக்கலா யோசி.
கரெக்ட். பிராக்டிகலா யோசிக்க சொல்லுவாங்க. ம்.
ஸோ அந்த மாதிரி வந்துட்டு he will advise like that. So அது இதை தவிர I have you know I'm அதாவது வந்து நிறைய பேர் they think I have a lot of friends அந்த மாதிரி நினைப்பாங்க. என்னோட சோஷியல் மீடியாலாம் பார்த்துட்டு நம்ம பர்த்டே இப்போல்லாம் பர்த்டே விஷஸ் போட்டுறோம் யாருன்னா பப்ளிக்காக போடுறது அந்த மாதிரி.
ஆமா.
So people think I have a lot of friends and all of that. But உண்மையாக சொல்ல போனால் I have very selective ஒரு மூணு ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு மட்டும்தான் என்னை பற்றி ஆனஸ்டாக எல்லாமே தெரியும்.
சொல்லுங்க.
Like from my heart what's happening அப்படின்றது வந்து they know. So இந்த friends, anything that happens I just go to them. ஒரு சின்ன பிரச்சனையோ பெரிய பிரச்சனையோ I just go to them and they will be there for me. So என்ன ஒன்றுனா, in fact today I don't know why, but I'm I'm loving your questions because it's not the usual கொஸ்டின்ஸுமே.
ம்ஹ்ம்.
இன்னொன்று என்னன்னா வந்துட்டு இதுல ஒண்ணு நான் அட்ரஸ் பண்ணணும், because I am a life coach. இப்போ நிறைய பேர், including the people in my life, N own Family யா இருக்கட்டும், இன்ஃபேக்ட் அப்பாவா கூட இருக்கட்டும், நான் what they think is that okay, இப்போ இவளே லைஃப் கோச் ஆயிட்டா, அப்போ which means இதுக்கப்புறம் ஒரு பிரச்சனைனா she should be strongly handling it. அவளுக்கு ஹெல்ப் எல்லாம் தேவைப்படக்கூடாது, because அவளே அப்படி அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. But that's not the truth. நான் யாரா இருந்தாலுமே I am also human being at the end of the day. இல்லைங்களா?
நமக்குன்னு பர்சனலா அந்த ஒரு இது தேவைப்படுது.
ஆமா, இது கண்டிப்பா இருக்கும்.
கரெக்ட்.
So everybody needs that. So அது வந்துட்டு நானுமே பல மென்டர்ஸ் கிட்ட கேட்டிருக்கேன், ஏன் என்ன இப்ப எல்லாரும் இப்படி பாக்குறாங்க, நீ ஏன் அங்க இருக்க, நீ என்ன இப்படி அப்படின்னு பாக்குறாங்கன்னா, அவங்க அதுதான் ஒரு பிரச்சனை மென்டாரா இருக்கிறதுல.
கரெக்ட்.
நீ இன்னைக்கு இத்தனை பேருக்கு சொல்ல நீ இப்படி இருக்கணும்னா, சி நான் compared to who I was ஒரு ஃபோர் இயர்ஸ் பேக் நான் இப்ப நல்லாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கேன். ஆனா இப்பயும் என்னைக்காவது வந்துட்டு அந்த ஒரு சொல்ல ஏதோ ஒரு இது சொல்லுவாங்க தமிழ்ல, யானைக்கும் இது சறுக்கும் சம்திங் அந்த மாதிரி.
அடி சறுக்கும்.
சோ அந்த மாதிரி எவ்ரிபடி ஹேஸ் their own இது.
யானைக்கும் அடி சறுக்கும்.
அது வந்துட்டு ஜஸ்ட் because வந்துட்டு நான் இப்படின்றனால வந்துட்டு இது கிடையாதுன்னு இல்லை இல்லையா? ஸோ அந்த மாதிரி like I do have my friends whom I go to. அவங்க கிட்ட ஒரு நாலு வார்த்தை பேசினேன்னா அதுலயே அப்படியே I'll be okay. And my sisters, like Family க்குள்ள ஏதாச்சும்னா வந்துட்டு நாங்க மூணு சிஸ்டர்ஸ் ஃபோன் எடுத்தோம்னா வந்துட்டு காலி, Family யே காலி.
ம், ம். <laughs> ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம். <laughs>
லைக் இப்ப கூட ஏதோ என் தங்கச்சி, she is not married, so அவ இன்னும் அங்க எங்க அம்மா வீட்டில் தான் இருக்கா.
ஓகே.
ஸோ நாங்க மூணு பேரும் கான்ஃபரன்ஸ்ல இருக்கோம். ஸோ அப்போ வந்துட்டு எங்க அம்மா வந்துட்டு லவுட் ஸ்பீக்கர் போடுங்கன்னா அதெல்லாம் போட்டுற முடியாது, ஏன்னா நாங்க பல பிரச்சனைகளை பத்தி பேசிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி.
<laughs> ஆமா.
So my sisters, my friends and அப்பா Arjun, so all of them they are like very good at yeah yeah
அந்த மாதிரி. நம்ம லைஃப் கோச்சா இருந்தாலுமே அஸ் அ ஹியூமனா நமக்குன்னு தேவைப்படுற அந்த எமோஷனல் அட்டாச்மென்ட் தேவைப்படும்.
we need. ஆமா, எல்லாருக்குமே அது தேவை.
கரெக்ட்.
அதாவது மேன் கெனாட் த்ரைவ் அலோனுங்க.
கரெக்ட், கரெக்ட்.
அதனாலதான் கம்யூனிட்டிஸ் இருக்கு, சொசைட்டிஸ் இருக்கு, எல்லாமே இருக்கு.
ம், ம்.
நிறைய பேர் ஓ நான் தனியாவே என் வாழ்க்கையை வாழ்ந்துருவேன்னு சொன்னா கூட அவங்கனால தனியா எவ்வளோ எவ்வளோ எக்ஸ்ட்ரீம்க்கு அவங்களால வாழ முடியும். மேபி தனியா ஒரு வீட்டுல இருக்கலாம், ஆனா மறுபடியும் அங்கேருந்து ஒரு ஒர்க்குக்கு போற இடத்துல மக்களை பார்க்க தான் செய்வாங்க.
பாண்டிங் வேணும் அது. கரெக்ட்.
அதுதான் சொல்றேன், we all need அந்த ஒரு கனெக்ஷன் இருக்கணும். ஸோ அந்த கனெக்ஷன்ல தான் I think that is where we gain our energy from. And அந்த கனெக்ஷனை வந்துட்டு பியூரா வச்சுக்கிறது நம்மளுடைய டியூட்டி. யா,
மேம், நீங்க சொன்ன பாயிண்ட்ல எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா பட்டது என்ன அப்படின்னா, ஒரு பெர்சனுக்கு ஒரு பெர்சன் பேசுறத இன்னொரு பெர்சன் கேட்கறது அப்படிங்கிறதே நிறைய ப்ராப்ளம்ஸ வந்து சால்வ் பண்ணும். இன்னைக்கு வீட்ல இருக்கிற இது வந்து ஹஸ்பண்ட்கான கொஸ்டின்ஸ் கூட இத வச்சுக்கலாம் மேம்.
என்னன்னா சி ஹஸ்பண்ட்ஸை பொறுத்த வரைக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு போறதுக்கு முன்னாடி ஒரு மேனோட ஒரு இது எப்படி இருக்கும், உமன் எப்படி இருக்கும்னு நான் சொல்றேன். எப்பவுமே விமனுக்கு எப்படின்னா, ஒரு பிரச்சனை நடந்துருச்சு அப்படின்னா அதுக்கு வந்துட்டு சல்யூஷன் வேணும், அவங்களுக்கு சல்யூஷன் வேணும். பட் அந்த சல்யூஷனை விட ஒரு முக்கியமா அவங்களுக்கு வேணும்ன்றது என்னன்னா ஒரு அக்னாலஜ்மெண்ட், அந்த புரிதல். இந்த மாதிரி ஓகே நீ இதை கோ த்ரூ பண்ணியிருக்க அப்படின்னு அவங்களோட இமோஷன்ஸுக்கு வந்துட்டு அவங்க ஒரு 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 வேலிடேஷன் தேடுவாங்க. நான் சோகமா இருக்கேன், நான் அழுகிறேன் அப்படின்னா அதுக்கு they will seek the validation, ஓகேங்களா? ஆனா மேன் வந்துட்டு அப்படியே ஆப்போசிட். அவங்களுக்கு எப்படின்னா இமோஷன்லாம் கிடையாது. ஒரு பிரச்சனையா அந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணிட்டு போகணும் அடுத்த பிரச்சனைக்கு, நீ இதுலயே உட்காராத.
ம், ம். ம்.
அதனாலதான் சொல்லுவாங்க தெரியுமா, வீட்டுக்கு வந்தாலே உன்னோட பிரச்சனை. அந்த காலத்துல இருந்து சொல்றாங்க தெரியுமா, டிராமா பண்ற, இது அதுன்னு.
ஆமா,
பட் இவங்கள இவங்களோட இது என்னன்னா it's not drama. இவங்க வந்துட்டு அந்த இமோஷன்ஸை வெளிப்படுத்துறாங்க, அவ்வளவுதான். இங்க ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஃப்ரம் போத் சைட்ஸ் இருக்கணும். வெறும் ஒரு மேன் மட்டும் புரிஞ்சுக்கணுன்றதை நான் சொல்லவே மாட்டேன். இது என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டயுமே நான் சொல்லுவேன். உங்க ஹஸ்பண்ட் மட்டும் உங்களை புரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா that is again selfish தானே. ஒரு Relationship ன்றது give and take, you can be selfish.
ம் கரெக்ட்.
So both of you can understand நான் சொல்லுவேன். அவருக்கும் நீங்க அதை கொஞ்சம் இது பண்ணுங்க. இப்போ இப்போ வந்துட்டு என் ஹஸ்பண்ட் கிட்டயுமே நான் தான் சொல்லுவேன். இப்போ நான் ஏதோ ஒரு பிரச்சனைன்னு வந்து சொல்லி நான் டென்ஷன் ஆகுறேன்னா அதுக்கு இம்மீடியட்டா ஒரு லாஜிக்கல் சொல்யூஷன் சொல்றனால நான் நார்மல் ஆக போறது கிடையாது. நீ சொல்ற சொல்யூஷன் தான் கரெக்ட், ஆக்சுவலி அதுதான் correct, but that's not going to make me normal.
ஆமா. okay.
But first சரி இப்போ என்ன பிரச்சனை, கொஞ்சம் தண்ணி குடி, ரிலாக்ஸ் ஆகு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ எதுக்கு அழற, இந்த மாதிரி ஒரு ஆறுதலா நாலு வார்த்தை பேசினாலே the woman will actually calm down.
Calm ஆயிருவாங்க. ஓகே.
அதுதான் உண்மை.
ம், ம்.
ஸோ நான் இருக்கேன் உனக்காக அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொன்னாலே யார் என்ன பண்ணா என்ன உன்ன, I am there for you, அதெல்லாம் நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு அந்த ஒரு வார்த்தை சொன்னாலே she will calm down.
வார்த்தை போதும்.
அதுக்கப்புறமா நீங்க லாஜிக்கல் சொல்யூஷன் அடுத்த நாள் கூட கொடுங்க, அன்னைக்கே வந்து கொடுக்கணும்ன்றது கிடையாது, ஓகேங்களா?
ஆ, ஆ. கரெக்ட்.
ஸோ I will but வந்துட்டு இதை வந்துட்டு இந்த விமன் எந்த அளவுக்கு அதை போய் ஒரு கம்யூனிகேட் பண்றாங்க அவங்க ஹஸ்பண்ட் கிட்டன்றதும் நமக்கு தெரியாது. ஸோ நான் இவங்க கிட்ட சொல்லுவேன், உங்க உங்க this is how your husband operates, they will give logical solution தான், ஓகேவா? ஸோ நீங்க நான் என்னன்ற you be ready for both. அவங்க இதையும் கொடுக்கலாம் அதையும் கொடுக்கலாம். லாஜிக்கல் சொல்யூஷன் கொடுக்குறாங்கன்றனால உங்க மேல அக்கறை இல்லைன்றது கிடையாது, உங்களோட ஃபீலிங்ஸை புரிஞ்சிக்கலன்றது கிடையாது.
ம், ம், ம்.
They understand but they feel that feelings unnecessary, அந்த இமோஷனே அன்னெசரி அப்படின்ற மாதிரி நினைக்கிறது. இதுதான் ஒரு மேனோட இதுவே. ஸோ நீங்க இதை புரிஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். அண்ட் இன்னொன்று நான் என்ன சொல்லுவேன்னா, இப்போ என்கிட்ட நான் விமன் மட்டும் தானே கோச் பண்றேன். ஸோ என்கிட்ட வர விமன் கிட்ட நான் என்னன்னு சொல்லுவேன்னா, சி உங்களுக்கு ஒரு தேவைன்றதை ஜஸ்ட் கோ கம்யூனிகேட். நீ கம்யூனிகேட் பண்ணி அதை வாங்கிக்கோ. நிறைய பொண்ணுங்க கிட்ட இருக்கிற பிரச்சனை என்னன்னா they don't communicate, தயங்குவாங்கல்ல, இதுக்கு தானே நீ இருக்க, அப்ப இவ்வளவு வருஷம் நீ என்னோட வந்துட்டு we are married for twelve years, இது கூட உனக்கு என்ன பத்தி தெரியாதா, அப்ப நீ தானே இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரியே அதனால அது ஒரு கம்ப்ளைண்டாவே ஓடிக்கிட்டு இருக்கு.
சொல்றதுக்கு தயங்குவாங்க. ஆ. புரியுது, புரியுது.
அந்த Relationship ஐ அழகாக்கணும். அதாவது அந்த லவ் பண்ற காலத்துலயோ இல்ல இனிஷியலா கல்யாணம் ஆன புதுசுலயோ ஒரு அழகா இருந்திருக்கும் ஒரு Relationship. அதுக்கப்புறமா அது வந்துட்டு ஒரு மாதிரி இப்படிதான் குழந்தையும் பிறந்தாச்சு, ஸ்கூலுக்கு போது வருது இது அதுன்னு இந்த ஜோன்லேயே தான் போயிட்டு இருக்குமே தவிர அந்த Relationship அழகாக்கலான்ற தாட்டு நிறைய பேருக்கு இல்லை. நைன்டி பர்சன்ட் ஆஃப் the பீப்புளுக்கு இல்லை. ஸோ அந்த தாட்டை நான் மறுபடியும் கொண்டு வாங்கன்னு சொல்லுவேன். Bring that thought back. உனக்கு ஒன்று வேணும்னு நீ கேட்டு வாங்கிக்கல.
கரெக்ட்.
ஸோ
மேம், இங்க அண்டர்ஸ்டாண்டிங்கோட மெச்சூரிட்டி கம்மியா இருக்கு அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாமா?
both, I feel it's both.
ம், ம்.
அண்டர்ஸ்டாண்டிங்குமே கம்மி தான். அந்த சி அந்த மெச்சூரிட்டி இருந்தால் தான் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கும் வரப்போகுது இல்லைங்களா?
ம், ம். ஆமா, ஆமா.
I feel it's a mix of both. Like இப்போ என்கிட்ட வர ஸ்டூடெண்ட்ஸ் நான் சொல்லும் போது எல்லாருமே வந்துட்டு எங்க ஏஜ் குரூப் அப்படின்னும் இல்லை. There are women who are fifty plus sixty plus அவங்களாமும் சொல்றாங்க, ஓ இந்த மாதிரி அட்வைஸ்லாம் எங்களுக்கு ஏன்னா இப்போ அந்த அறுபது வயசுக்கு மேலே இருக்கும் போது அவங்களுக்கு வந்துட்டு அந்த டைம்லேருந்து அந்த Relationship ல இருந்து now they are used to a few things.
அப்பா! ம்.
So அப்படி இருக்கும் போது இந்த வயசுல எனக்கு இப்படி ஒரு மாற்றம் வருதா, இந்த வயசுல என்னுடைய How I am viewing my own family dynamics மாறுதா, என்னோட பேர பிள்ளைகளோட நான் வேற மாதிரி இருக்கேன், நான் இந்த மாதிரிலாம் அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கும் அது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ ஒண்ணுமே இல்லைங்க, சிம்பிள். என்னன்னா our life, all of our life is very unpredictable, is too short.
Correct.
நமக்கே ஆச்சரியமா இருக்கு, திடீர்னு ஒரு இருபது வயசு பையன் வந்துட்டு திடீர்னு இறந்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி life is so unpredictable, life is so short. So அந்த நம்ம we don't know, எல்லாருக்குமே அந்த அந்த எக்ஸ்பைரி டேட்டுன்றது எப்போன்றது யாருக்குமே தெரியாது.
சொல்ல முடியாது. ஆ.
அந்த ஒரு நாள் வரைக்கும் லைஃப்பை இருக்கிற லைஃப்பை காம்ப்ளிகேட் பண்ணிக்காம at least if you are living with a good person. நான் எப்பவுமே என் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட அதான் கேட்பேன், இவ்வளோ நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்கள் ஹஸ்பண்ட் பற்றி I agree, but at least if he is a good person, can you try to make the relationship happier?
ம்.
நீயாவே சந்தோஷமாக, நீயாவே create happy moments in your life. இல்லைனா there is no point. அதுக்கப்புறம் அந்த கடைசியாக இப்போ நம்ம ஒரு எயிட்டி வரைக்கும் இருக்குன்னு கூட வச்சுக்கோங்களேன், அந்த எயிட்டி வரைக்கும் நீ சும்மா அந்த குறை கண்டுபிடிச்சிட்டு என் வாழ்க்கை இப்படி தான் இதை நினச்சி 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 அந்த எயிட்டி இயர்ஸ்ல வந்து அந்த last day, the last minute of your life, if you rewind, it should not be filled with complaints. அதுக்கு பதிலாக ஓகே இவ்வளோ இருந்தாலும் ஒரு பாயிண்ட்ல நான் என் லைஃப்பை மாற்றினேன், நான் சந்தோஷமா இருந்தேன், அந்த மெமரியோட போறது it's much better. Because we don't know அந்த எக்ஸ்பைரிக்கு அப்புறமா நம்ம தாத்தா பாட்டிங்கெல்லாம் இன்னைக்கு வேற மார்ஸ்ல இருக்காங்களா, இது இருக்கா, நமக்கு தெரியாது.
ஆமா, ஆமா.
We don't know what is it. So இருக்கிறதே இந்த ஒரு life, try to make it happier அப்படின்ற மாதிரி நான் சொல்லுவேன். So yeah.
Indian two உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.